தாய்லாந்து பயணத்தை முடித்துக் கொண்டு 3 நாள் பயணத்தின் இறுதியாக இன்று பிரதமர் narendramodi இலங்கை சென்றடைந்தார். இலங்கை அதிபர் அனுரகுமார திசநாயக்கவின் அழைப்பை ஏற்று இலங்கை செல்லும் பிரதமர் இரு நாடுகளின் நல்லுறவை வலுப்படுத்துவது குறித்து முக்கிய பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளார். பிரதமர் narendramodiயின் இலங்கை பயணம் வளமான எதிர்காலத்திற்கான கூட்டாண்மையை வலுப்படுத்தும் என்று இலங்கை அதிபர் கூறியுள்ளார். தமது இலங்கை பயணம் குறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர் narendramodi, கடந்த டிசம்பர் மாதம் இந்தியா வந்த இலங்கை அதிபரின் வெற்றிகரமான இந்திய பயணத்தின் தொடர்ச்சியாக தாம் இலங்கை செல்ல இருப்பதாக தெரிவித்துள்ளார். தாஜ்மஹால் கடந்த 5 ஆண்டுகளில் டிக்கெட் விற்பனை மூலம் 297 கோடி ரூபாய் வருவாய் ஈட்டியுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. மாநிலங்களவையில் இது தொடர்பான கேள்விக்கு பதிலளித்த மத்திய கலாச்சாரத்துறை அமைச்சர் கஜேந்திர சிங் ஷெகாவத், டிக்கெட் மூலம் அதிக வருவாய் ஈட்டியுள்ள சுற்றுலா தலங்களில் தாஜ்மஹால் முதலிடத்தில் உள்ளதாக தெரிவித்தார். இரண்டாவது இடத்தில் குதுப் மினாரும், மூன்றாவது இடத்தில் தில்லி செங்கோட்டையும் உள்ளன. மாஞ்சோலை அகஸ்தியர் மலைப்பகுதியில் 12 வாரங்களுக்குள் ஆய்வு நடத்தி அறிக்கை தாக்கல் செய்ய மத்திய குழுவுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர் விவகாரத்தில் விரிவான மறுவாழ்வு திட்டத்தை செயல்படுத்த உத்தரவிடக் கோரி மாஞ்சோலையைச் சேர்ந்த 3 பேர் தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுக்கள் மீது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட வக்ஃப் திருத்த மசோதாவை எதிர்த்து விரைவில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்படும் என்று காங்கிரஸ் கட்சி தெரிவித்துள்ளது. இதுகுறித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அக்கட்சியின் ஊடகப் பிரிவு பொதுச் செயலாளர் ஜெய்ராம் ரமேஷ், CAA தகவல் அறியும் உரிமைச் சட்டம், தேர்தல் நடத்தை விதிகள் உள்ளிட்ட விவகாரங்களில் காங்கிரஸ் கட்சி தொடர்ந்த வழக்குகள் உச்சநீதிமன்றத்தில் விசாரணையில் உள்ளதாக கூறியுள்ளார். அதேபோல் வக்ஃப் சட்ட திருத்த மசோதாவையும் எதிர்த்து விரைவில் காங்கிரஸ் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரும் என்றும் ஜெய்ராம் ரமேஷ் குறிப்பிட்டுள்ளார். எம்புரான் திரைப்படத்தில் முல்லைப் பெரியாறு அணை குறித்த காட்சிகள் நீக்கப்பட்டு விட்டதாக சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கூறியுள்ளார். முல்லைப் பெரியாறு அணை உடைவது போன்ற சர்ச்சைக்குரிய காட்சிகள் இடம்பெற்றுள்ளதாக கூறி அதை நீக்க வேண்டும் என தவாக தலைவர் வேல்முருகன் கூறியிருந்தார். கோடை விடுமுறையை முன்னிட்டு பயணிகளின் வசதிக்காக பெங்களூரு திருவனந்தபுரம் இடையே வாராந்திர சிறப்பு ரயில்கள் இயக்கப்படுகிறது. இந்த சிறப்பு ரயில்கள் சேலம், ஈரோடு, திருப்பூர், போத்தனூர் வழியாக இயக்கப்படும் என சேலம் ரயில்வே கோட்டம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிய தமிழ்நாடு விளையாட்டு அறிவியல் மையத்தை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இன்று திறந்து வைத்தார். சென்னை ஜவஹர்லால் நேரு விளையாட்டரங்க வளாகத்தில் உள்ள ஒலிம்பிக் அகாடமியின் 3வது தளத்தில் 3 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இந்த புதிய விளையாட்டு அறிவியல் மையம் அமைக்கப்பட்டுள்ளது.
நடிகரும் தமிழக வெற்றிக் கழக தலைவருமான விஜய்க்கு இன்று முதல் ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்கப்படுகிறது. சமூக ஊடகங்களில் அச்சுறுத்தல் எழுந்த நிலையில் அவருக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்க உள்துறை அமைச்சகம் கடந்த மாதம் உத்தரவிட்டது. இதனைத் தொடர்ந்து விஜய்க்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு நடைமுறை இன்று முதல் அமலுக்கு வந்துள்ளது. ஆன்லைன் ரம்மி விளையாட்டால் தனிநபர் மட்டுமன்றி ஒட்டுமொத்த குடும்பமும் சமூகமும் பாதிக்கப்படுகிறது என தமிழ்நாடு அரசு சென்னை உயர்நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. ஆன்லைன் ரம்மி விளையாட்டு தொடர்பான வழக்கில் உயர்நீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு தரப்பில் பதில் கூறப்பட்டுள்ளது. விளையாடுபவர்களின் விவரங்களை கேட்பதால் அந்தரங்க உரிமைக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது எனவும் தமிழ்நாடு அரசு குறிப்பிட்டுள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் செங்குணம் குள்ளைமேடு ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி 5ஆம் வகுப்பு மாணவன் சத்துணவு முட்டை கேட்டதற்காக சத்துணவு பணியாளர் மாணவனை தகாத வார்த்தைகளால் திட்டி துடைப்பத்தில் அடித்து தாக்குதல் நடத்தியுள்ளார். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவியது. இதையடுத்து எழுந்த கடும் எதிர்ப்பால் பள்ளியின் சத்துணவு சமையலர் லட்சுமி மற்றும் சமையல் உதவியாளர் முனியம்மாள் இருவரையும் பணியிடை நீக்கம் செய்து போளூர் வட்டார வளர்ச்சி அலுவலர் உத்தரவிட்டுள்ளார். இலங்கை சிறையில் அடைக்கப்பட்டிருந்த 13 தமிழ்நாட்டு மீனவர்கள் விடுவிக்கப்பட்டுள்ளனர். எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி ராமநாதபுரத்தைச் சேர்ந்த 13 மீனவர்களை கடந்த மாதம் 27ஆம் தேதி இலங்கை கடற்படை கைது செய்தது. லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் ரஜினிகாந்த் நடித்துள்ள கூலி திரைப்படம் ஆகஸ்ட் மாதம் 14ஆம் தேதி திரையிடப்படுவதாக படக்குழு அறிவித்துள்ளது. இப்படத்தில் நாகார்ஜுன், சத்யராஜ், உபேந்திரா, ஸ்ருதிஹாசன் உள்ளிட்ட ஏராளமானோர் நடித்துள்ளனர்.